அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றே தெரிய வரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் டு the candidates அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போஸ்ட் ஆஃப் the டிரைவர்னு சொல்லிட்டு வேக்கன் அது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, On scrutiny of the online application for skill test, it is seen that the following candidates have not uploaded the copy of driving license, experience certificate, community certificate, P S T M certificateலாம் வந்து நீங்கள் சப்போஸ் நீங்கள் அப்ளிகே அப்ளை பண்ணும்போது மென்ஷன் பண்ணல, அதில் அட்டாச் பண்ணல அப்படின்னா யார் யார் நீங்கள் அட்டாச் பண்ணல அப்படின்றத பார்த்து அப்ளை பண்ணுறதுக்கான இப்போது டைமிங் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா email I D J R C M H C twenty twenty four at Gmail dot com அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டுக்கு உங்கள் அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் நேம், நே nature of certificate, district applied on or before thirty one twenty twenty ஃபைவ்க்குள்ளே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. அதாவது இந்த லிஸ்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து உங்களோட நேம் லிஸ்ட் வந்திருக்கு. அதில் உங்கள் நேம் மற்றும் அதுக்கு நேராக வந்து என்ன சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து விட்டு விட்டுருந்துருக்கீங்க அப்ளை பண்ணும்போது. சப்போஸ் வந்து டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அட்டாச் பண்ணாமல் விட்டுருக்கலாம், இல்லை பிஎஸ்டிஎம் அட்டாச் பண்ணாமல் விட்டுருக்கலாம், இல்லைனா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அந்த மாதிரி உங்கள் நேமுக்கு நேராகவே நீங்கள் என்ன சர்டிஃபிகேட் மிஸ் பண்ணியிருக்கீங்கன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு கரெக்டாக வந்து இந்த மெயில் ஐடிக்கு கரெக்டாக வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. J R C M H C twenty twenty four at Gmail dot com அப்படின்ற மெயில் ஐடிக்கு வந்து வித்தின் செவன்ட்டி டூ ஹவர்ஸ், அப்படி இல்லைனா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே இந்த மெயில் ஐடிக்கு மறக்காமல் இதை வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. ப்ரியாரிட்டி யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவில் அப்பா இல்லைன்னா அம்மா இறந்துருக்காங்க, இல்லை ரெண்டு பேருமே இறந்துருக்காங்கன்ற பட்சத்தில் ப்ரியாரிட்டி ஃபஸ்ட் அது. ப்ரியாரிட்டி செகண்ட் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவே கிராஜுவேட்ஸ்க்கு. ப்ரியாரிட்டி தேர்ட் பார்த்திங்கன்னா persons who have studied in Tamil medium, அதாவது பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா அது ப்ரியாரிட்டி த்ரீ. ப்ரியா ப்ரியாரிட்டி ஃபோர் வந்து டிசேபிள்டு எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி ஃபோர். ப்ரியாரிட்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ், அதாவது வந்து ஆர்மியில் இருந்தவங்க, அதுக்கப்புறம் வந்து ஆர்மியில் இருந்து இறந்தவங்க, பார்டர் செக்யூரிட்டியில் இருக் இருந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் அசாம் ரைஃபிள்ஸில் இறந்து போனவங்க, அதுக்கப்புறம் வந்து ex personnel of Indo Tibetan Border Police, disable person of Indo Tibetan Border Police அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்மியில் இருக்கவங்க, அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த ப்ரியாரிட்டி ஃபைவ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிஸ்டியூட்டட் விடோ வந்து ப்ரியாரிட்டி சிக்ஸு, ப்ரியாரிட்டி செவன் வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரியாரிட்டி செவனில் வராங்க. ப்ரியாரிட்டி எயிட் வந்து ex service man, ex Indian peace keeping force personnel and the wife, son and unmarried daughters of serving military personnel of ex serviceman, இதுவும் வந்து அதே மாதிரி தான் எக்ஸ் சர்வீஸ் மேனில் வரும். ப்ரியாரிட்டி நைன் வந்து freedom fighters and Tamil servants, freedom ஃபைட்டர்ஸாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு. ப்ரியாரிட்டி டென் பார்த்தீங்கன்னா பர்மாவில், ஸ்ரீலங்காவில் இல்லை East African countries of Kenya, Uganda, டான்சானியாலேருந்து இருக் ரிட்டன் ஆகியிருக்காங்க இல்லையா, இந்தியாவுக்கு ரிட்டன் ஆகிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி டென். ப்ரியாரிட்டி லெவன் வந்து member of the family including member of schedule caste, schedule tribe, S C S T கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி லெவன். ப்ரியாரிட்டி டுவெல் வந்து differently abled persons, physically abled persons இருப்பாங்களா, அவங்களுக்கான ப்ரியாரிட்டி டுவெல் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, ஆர்த்தோபெடிக்கலி ஹேண்டிகேப்டு பர்சன்ஸ், இவங்கள வந்து நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் சொல்லுவோம். அவங்க வந்து ப்ரியாரிட்டி டுவெல்லில் வருவாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து குறிப்பிட்ட அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்களாம் வந்து இந்த ப்ரியாரிட்டியில் இந்த ப்ரியாரிட்டி பன்னெண்டு விதமான ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் வருவீங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த கேண்டிடேட்ஸ் வந்து send the documents do not itself confer any right or claim on them for next level of, அதாவது நீங்கள் கரெக்டாக இதை மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்பலை அப்படின்ற பட்சத்தில் நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து நீங்கள் உங் உங்களால் எதுவுமே கிளைம் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டேட்குள்ளே நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. கரெக்டான மெயில் ஐடிக்கு சப்மிட் பண்ணிவிடுங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஒரு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் எத்தனை பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க, தருமபுரியில் எத்தனை பேர், திண்டுக்கல்லில் ஏழு பேர், ஈரோடில் மூன்று பேர், காஞ்சிபுரம் அண்ட் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து இருபது பேர், கிருஷ்ணகிரியில் ரெண்டு பேர், மதுரையில் ஐந்து, நாகப்பட்டினத்தில் பன்னிரெண்டு, தஞ்சாவூரில் ஆறு, திருச்சிராப்பள்ளியில் பதினொன்று, திருப்பூரில் ஆறு, திருவள்ளூரில் ஐந்து, விழுப்புரம் இன்க்ளூடிங் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் வந்து பதினெட்டு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உங்கள் நேம் இருந்தது, உங்கள் நேம் பக்கத்தில் என்ன சர்டிஃபிகேட் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க சப்மிட் பண்ணுறதுக்கு அப்படின்றத பார்த்துட்டு கரெக்டாக வந்து அந்த மெயில் ஐடிக்கு கண்டிப்பாக வந்து அந்த கொடுத்துருக்க டைம்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். மறுபடியும் மெயில் ஐடி சொல்கிறேன், G R J R C M H C twenty twenty four at Gmail dot com அப்படின்ற மெயில் ஐடிக்கு வந்து உங்கள் அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் name, nature of certificate, district applied அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணி மெயில் பண்ணிவிடுங்க. இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.